கண்டிப்பாக நிறைய பேருக்கு இதை பற்றி தெரியாமல் இருக்கும். எனக்குமே இது ஃபஸ்ட் டைம் கேட்கும்போது ரொம்ப ஷாக்காக இருந்துச்சு. இப்படியெல்லாம் சில வேலைகள் பார்ப்பாங்களா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இந்த வீடியோவை அட்வொகேட் யாராவது பார்த்தீங்கன்னா
உங்களுக்கும் நாளைக்கு இந்த நிலமை வரலாம்.
தப்பு என் மேலதானே இருக்கு. அவர் என்னைய தான் அடிச்சுட்டாரு ஃபர்ஸ்ட்.
ஐயோ
புரியல. பிளாக் பண்ணுறத உட்காந்த இடத்துலேருந்து அவங்க பிளாக் பண்ணிடுவாங்களாம். நாங்கள் பிளாக்கை எடுத்து விடுறதுக்கு வந்து சென்னைக்கு தான் போகணுமா?
ஆனால் இந்த பேங்க்ல இருக்கிறவங்க சுத்த சோம்பேறியா இருக்காங்க. HDFC பேங்க்ல இருந்து என் வீட்டு வரைக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ்ன்றதை நான் சைடில் போகிறேன். 45 கிலோமீட்டர் மனசாட்சி எல்லாம் போய் பேசுகிறாங்க.
ஓகே, நான் உங்களுக்கு அனுப்பிச்சிடுறேன். நீங்கள் இப்போவே கொஞ்சம் எடுத்து விட்டுருங்க, சரிங்களா? எல்லா பேங்க்கும் இதே ரூல் தானா? அப்போ நம்ம யார் அக்கௌண்ட்னாலும் அக்கௌண்ட் நம்பர் மட்டும் தெரிஞ்சால் போதும், உங்களுக்கு காசு அனுப்பிச்சு விட்டு அவங்க அக்கௌண்ட்டை பிளாக் பண்ணிடலாமா?
இந்த இடத்துல நம்ம வந்து தென்காசி சைபர் கிரைம் பற்றி சொல்லி ஆகணும். என்ன சொல்யூஷன்னே தெரியல. நம்ம எப்படி நம்ம அக்கௌண்ட்ல எவ்வளோ எவ்வளோ காசு வருதுன்னு இப்படி பார்த்துட்டே இருக்கணுமானே தெரியல.
அதான் காசு வாங்குற வரைக்கும் அவங்க அப்படி பேசுனாங்க. காசு வாங்கினதுக்கப்புறம் பேசின டோனே வேற. கொஞ்சம் கூட ஒரு மனசாட்சி இல்லாமல் நம்மளை நம்பி நம்மளை கிட்ட காசு அனுப்பிச்சாரு, அவரோட அக்கௌண்ட்டை நம்ம தானே பிளாக் பண்ணோம் கம்ப்ளைண்ட் பண்ணி, அப்போ நம்ம தானே ரெக்கவர் பண்ணுறதுக்கு பொறுப்பு. எதுவுமே இல்லை. அவங்க இஷ்டத்துக்கு பிளாக் பண்ணாங்க, அவங்க அமௌண்ட் வாங்கினாங்க, அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டாங்க.
HDFC bank யூஸராக இருந்தாலும் சரி, இல்லைனா இனிமேல் HDFC use பண்ண போறீங்கனாலும் சரி, இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
எங்கள் சிரிப்பு சொந்தக்காரங்க எல்லாருக்கும் வணக்கம். எங்கள் சிரிப்புக்கு ஒரே அழுகையாக தான் இருக்குது. எனக்கு இப்போ ரீசெண்டாக நான் ஒரு 10-15 நாளைக்கு முன்னாடி HDFC bank பற்றி ஒரு வீடியோ போட்டிருப்பேன், ஷார்ட்ஸ் வீடியோ. சில பேர் பார்த்துருக்கலாம், நிறைய பேர் பார்க்காம இருந்திருப்பீங்க.
HDFC bank யூஸராக இருந்தாலும் சரி, இல்லைனா இனிமேல் HDFC use பண்ண போறீங்கனாலும் சரி, இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஒரு 2-3 டேஸாக என்னால் UPI மூலமாக எந்த விதமான டிரான்சாக்ஷனும் பண்ண முடியல.
Contact your bank for more help.
HDFC பேங்க்கோட customer care number and complaint பண்ணுற நம்பருக்கு கால் பண்ணியிருந்தேன். ஒரு 2-3 டைம்ஸ் கால் பண்ணி பார்த்துட்டேன், ரெஸ்பான்ஸே இல்லை. ஸோ லாஸ்ட் டைமாக நம்ம எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி கண்டிப்பாக வெயிட் பண்ணி அவங்கள்ட்ட பேசி ஆகணும் அப்படிங்கிற முடிவில் கால் பண்ணேன். மேக்ஸிமம் ஒரு கஸ்டமரை எவ்வளோ நேரம் காக்க வைக்கலாம்? கிட்டத்தட்ட 1 ஹவராக வெயிட் பண்ணேன். அந்த HDFC tone கேட்டு கேட்டு என் காதே சலிச்சு போச்சு. எனக்கு என்ன புரியலன்னா, எல்லா பேங்க்லேயும் கஸ்டமர்ஸ் கால் அட்டன் பண்ணுறதுக்குனே சில பேர் இருப்பாங்கல்ல, அவங்களாம் என்ன தான் பண்ணுறாங்க? எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் நடக்கிற இஷ்யூ இல்லை. ஆல்ரெடி நான் ATM card miss பண்ணதுனால கால் பண்ணியும் கேட்டுட்டேன், நேர்லையும் போய் கேட்டுட்டேன். நீங்கள் ஆன்லைனில் தான் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. சரி, ஆன்லைனில் பண்ண தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்க? ஒருவேளை உங்கள் பேங்க் ரொம்பவே நல்லா இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு எனக்கு சஜஸ்ட் பண்ணுங்க, நானும் உங்கள் பேங்கராக மாறிக்கிறேன்.
அதுலேயே சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி காரணமே இல்லாமல் என் அக்கௌண்ட்டை முடக்கிட்டாங்க, அதுக்கப்புறமா ரீசனும் சொல்லலை, ஒரு 1 ஹவராக என்னை காக்க வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் 1 ஹவராக வெயிட் பண்ணது எல்லாத்தையுமே வீடியோ எடுத்து போட்டிருப்பேன்.
இப்போதான் அந்த பிரச்சனை எதனால அப்படிங்கிறது எங்களுக்கு தெரிய வந்திருக்கு. ஃபஸ்ட்டு எனக்கு நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் டீட்டெயிலாக சொல்கிறேன். இது எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக நிறைய பேருக்கு இதை பற்றி தெரியாமல் இருக்கும். எனக்குமே இது ஃபஸ்ட் டைம் கேட்கும்போது ரொம்ப ஷாக்காக இருந்துச்சு. இப்படியெல்லாம் சில வேலைகள் பார்ப்பாங்களா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இன்னொன்று, அதுக்கு நான் சில இடங்கள்ல போய் விளக்கம் கேட்கும் போதும், இதெல்லாம் பாசிபிள் தான், இதெல்லாம் சர்வசாதாரணமாக நடக்கும், ஆமாம் அப்படிதான் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க. இதுதான் லீகலான ப்ரொசீஜர் அப்படிங்கிறாங்க. இந்த வீடியோவை அட்வொகேட் யாராவது பார்த்தீங்கன்னா, இல்லைன்னா லீகலாக சட்டம் தெரிஞ்ச யாராவது பார்த்தீங்கன்னா, இதுதான் ப்ரொசீஜரா அப்படின்னு எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள். ஏன்னா என்னால் இன்னுமே இதை ஜீர்ணிச்சிக்கவே முடியலை. ஃபஸ்ட்டு எனக்கு என்ன நடந்துச்சுன்னு சொல்லிடுறேன். கரெக்டாக ஒரு 8ஆம் தேதி இருக்கும்னு நினைக்கிறேன். பிப்ரவரி 8ஆம் தேதி என்னோட பேங்க் அக்கௌண்ட் திடீர்னு முடக்கப்படுது. திடீர்னு டெபிட் எதுவுமே பண்ண முடியல. ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணிட்டு இருந்தேன். பண்ணிட்டு இருக்கும்போதே திடீர்னு முடக்கிட்டாங்க. என்னால் யாருக்கும் பணம் அனுப்ப முடியல. பணம் வருது, ஆனால் அனுப்ப முடியல. அந்த மாதிரி இருந்துச்சு. நான் அப்போ என்ன விஷயம் அப்படின்னு கேட்கறதுக்காக தான் கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணேன். கஸ்டமர் கேருக்கு நான் கால் பண்ணி நான் பட்ட பாடெல்லாம் ஷார்ட்ஸில் நீங்களே பார்த்தீங்க. 1 ஹவராக லிட்ரலாக அப்படியே வச்சுட்டு உட்காந்துருக்கேன். கால் எடுக்காமல் இன்னைக்கு விடக்கூடாது அப்படின்னு. ஆனால் 1 ஹவர் கழிச்சு ஈஸியாக கட் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை. அது போக நமக்கு HDFCயை பொறுத்த வரைக்கும் ரிலேஷன்ஷிப் மேனேஜர் அப்படின்னு ஒருத்தர் உண்டு. அவருக்கும் நான் இது வரைக்கும் நிறைய டைம் கால் பண்ணி, எப்போ கால் பண்ணாலும் பிஸின்னு வரும். இதுக்கான பரிந்துரை வந்து பண்ணிட்டோம் நாங்கள், அவங்க சீக்கிரமாக திருப்பி கூப்பிடுவாங்க அப்படின்வாங்க. ஒரு டைமும் கூப்பிட்டது இல்லை. எப்போவாவது ரேராக கூப்பிடுவாங்க. அப்போவும் நாங்கள் வந்து நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருவாங்க. இப்படி தான் நடந்துட்டு இருக்குது. இந்த டைமும் அப்படி தான் ஆச்சு. எனக்கு அக்கௌண்ட் முடக்கிட்டாங்களா. அதுக்கப்புறம் தான் நான் வந்து எதனால முடக்குனாங்க, நம்ம டிரான்சாக்ஷன்லாம் செக் பண்ணுவோம்னு சொல்லிட்டு செக் பண்ணிட்டு இருக்கிறேன். ஃபோன்பேல நிறைய மெசேஜஸ் வந்துருந்துச்சு. நான் அதெல்லாமே சைடில் அட்டாச் பண்ணுறேன். ஃபோன்பேல சில ஒரு மெசேஜ் இருந்துச்சு. அவங்க வந்து எனக்கு ஒரு பர்சன், அவங்க தென்காசி மாவட்டத்தை சேர்ந்தவங்க. அவங்க பேரை நான் யூஸ் பண்ண விரும்பலை. அவங்க வந்து எனக்கு ஒரு 3800 ரூபாய் காசு அனுப்பியிருக்காங்க. மாற்றி என் நம்பருக்கு அனுப்பிச்சிட்டாங்களாமா. இதை அனுப்பி 2 நாள் கழிச்சு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, என்னோட நம்பருக்கு கால் பண்ணி அட்லீஸ்ட் சொல்லியிருக்கலாம், இல்லைன்னா ஒரு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு வகையில் அவங்க முயற்சி பண்ணியிருக்கலாம். அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஃபோன்பேலேயே எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிட்டு இருந்திருக்காங்க. நம்ம ஃபோன்பேல வர மெசேஜ் நமக்கு நோட்டிஃபிகேஷன் வராது, நம்ம பார்க்க மாட்டோம். அதனால நான் பார்க்கவே இல்லை. இப்போ சும்மா செக் பண்ணும்போது தான் இந்த நம்ம மெசேஜ்லாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் அவங்களுக்கு என் நம்பரை கொடுத்து அவங்கள்ட்ட நான் போய் பேசி இந்த மாதிரி என்னங்க பிரச்சனைன்னு கேட்கும்போது, இந்த மாதிரி நான் தான் சைபர் கிரைமில் கம்ப்ளைண்ட் பண்ணி உங்களை முடக்கியிருக்கேன், என்னோட 3800 ரூபாய் காசை நான் வந்து உங்களுக்கு அனுப்பிச்சிட்டேன், தவறுதலாக அனுப்பிச்சிட்டேன், என் மேலே தான் மிஸ்டேக் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் உங்களோட ஆடியோவும் அட்டாச் பண்ணுறேன்.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, 2 நாள் உங்களுக்கு அமௌண்ட் வரலங்கிறப்போ உங்களுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சுல்ல. இப்போ நமக்கு 1 வீக்காக நம்ம அக்கௌண்ட் ஃப்ரீஸாக இருக்குது.
ஆமா, எனக்கு 5 நாள் ஆயிட்டுனா, எனக்கு 5 நாள் ஆயிட்டு. நான் வியாழக்கிழமை மாத்தி விட்டேனா, நமக்கு திங்கட்கிழமை தானே இதாயிடுச்சு.
ஆமாம்,
அப்படிங்கச்சுல எனக்கே 5 நாள் ஆயிட்டு. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்க இப்போ உங்களுக்கு அங்க கொடுத்துருவோம், அவங்க 3 நாள் இல்ல இந்த வாரத்துக்குள்ள கண்டிப்பா கிளியர் பண்ணி விட்டுருவாங்கன்னு சொன்னாங்க.
அப்படியா? சரிம்மா, நான் இந்த வாரம் ஃபுல்லாக வெயிட் பண்ணுறேன்.
நீங்க பாத்துட்டு
எனக்கு நீங்கள் அக்கௌண்ட்டை பிளாக் பண்ணிட்டீங்கன்னொன்னே தான், என் நம்பர் பிளாக் பண்ணிட்டீங்கன்னொன்னே தான் எனக்கு அது தப்பாக பட்டுச்சு.
இல்ல இல்ல இல்ல, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. ஏன்னா என் வீட்டுக்காரர் மறுபடியும் இந்த நம்பருக்கு கூப்பிடாதன்னு என்னை சொல்லியிருக்காரா?
சரி சரி.
இந்தாங்க, நான் உங்களுக்கு இந்த ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புதான் உங்க இதுக்குன்னு. அவங்க கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்கிட்டு புகார் மனு இதாயிட்டு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க.
சரிம்மா, அதை அனுப்பிச்சி விடுங்க.
இல்ல, தப்பு என் மேலதானே இருக்கு. அவர் என்னையதான் அடிச்சுட்டாரு ஃபர்ஸ்ட்.
ஐயோ.
அது குழு பைசா வேற ஆள் பைசா, என்னோட பைசா கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
அப்படிங்கச்சுல என்னன்னா அவ வேற ஒரு மணி அவ கண்டனுக்கு அனுப்புது பல்லு. நான் பேரை தான் பார்த்தேன்னா உங்க நம்பர் 2 மாசத்துக்கு முன்னாடி சேவ் ஆயிருந்தது, அது எனக்கு ஞாபகம் இல்ல. சரி, மணி உண்டம்னு இப்படி மாத்தி விட்டுட்டேன்.
சரிம்மா சரிம்மா.
சரி அப்ப நான் உங்க காச ரீஃபண்ட் பண்ணிடுறேங்க. ஆனா என்ன பிரச்சனைன்னா, என்னோட அக்கவுண்ட் இப்படி லாக்ல இருக்கு. என் அக்கவுண்ட் லாக்ல இருக்கும்போது நான் இன்னொரு அக்கவுண்ட்ல இருந்து அனுப்புனேன்னா, இந்த லாக்க எடுத்து விட மாட்டாங்க. அதனால இந்த அக்கவுண்ட் லாக்க எடுத்து விட சொல்லுங்க. நான் அதிலேயே அனுப்பிச்சிடுறேன் அப்படின்னு சொன்னேன். ஆனா அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்ல நான் வந்து சைபர் கிரைம்ல வழக்கு போட்டிருக்கேன். அதனால அந்த வழக்க வாபஸ் வாங்கணும்னா நீங்க வந்து எனக்கு அமௌண்ட் அனுப்பிச்சு விடுங்க அப்படின்னாங்க. சரி ஓகே, நீங்க சைபர் கிரைம் ஆஃபீஸ்க்கு போயிட்டு சைபர் கிரைம் காவல் நிலையத்துக்கு போயிட்டு எனக்கு கால் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். அப்புறம் ஒரு 2 நாள் கழிச்சு, அதாவது 10ஆம் தேதி அவங்க சைபர் கிரைம் காவல் நிலையத்துக்கு போயிட்டு எனக்கு கால் பண்ணாங்க. கால் பண்ணும்போது நான் என்ன கேட்டேன்னா, நீங்க சைபர் கிரைம் காவல் நிலையத்துல தானே இருக்கீங்க. அங்க காவல் நிலையத்துல இருக்கிற யாராவது ஒரு காவல் அதிகாரிகள்ட்ட ஃபோன குடுங்க. நான் அவங்கள்ட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு நான் உங்களுக்கு அனுப்புறேன்னேன். அவங்களும் முயற்சி பண்ணேன்னு சொன்னாங்க. பண்ணாங்களா இல்லையான்னு தெரியாது. ஆனா எந்த காவலர்களும் ஃபோன் பேச மாட்டேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னாங்க. அப்புறம் நான் எந்த நம்பிக்கையிலம்மா அனுப்புறது? உங்களுக்கு பணத்த எப்படிம்மா அனுப்புறது? அப்படின்னு கேட்கும்போது, அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்க வந்து நான் வீடியோ கால் பண்ணுங்க. நான் காவல் நிலையத்துல தான் இருக்கேன். நீங்க வேணா வீடியோ கால் பண்ணி பாருங்க. அந்த வீடியோவ ஆதாரமா வச்சுக்கோங்க. ஏதாவது உங்களுக்கு அக்கவுண்ட்ட ரெக்கவர் பண்ண முடியலன்னா இந்த வீடியோ போட்டு விட்டுக்கோங்க அப்படின்னாங்க. நான் இப்பவுமே அவங்க வீடியோ போடணும்னு நினைப்புல போடல. ஆனா நம்ம சைட்ல இருக்கிற பிரச்சனைய சொல்லணுன்றதுக்காக போடுறேன்.
இல்லை சரிம்மா சரிம்மா, எனக்கு புரியுது. அவங்க வித்ட்ரா பண்ணிடுவாங்கன்னா நான் இப்போவே உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன் அமௌண்ட்டை. அப்படியா? அதாம்மா இப்போ அந்த அக்கௌண்ட் லாக் ஆகிருக்கா, அதனால தான் கேட்டேன். சரி ஓகே, நான் உங்களுக்கு அனுப்பிச்சிடுறேன். நீங்கள் இப்போவே கொஞ்சம் எடுத்து விட்ருங்க சரிங்களா? அப்படியா? சரி சரி சரிம்மா சரி. ஏம்மா ஒரே நிமிஷம் நம்பருக்கு அனுப்பிடுறேன். நீங்கள் சைபர் கிரைமில் சொல்லிவிட்டு எப்போ எனக்கு அக்கௌண்ட் இதாகும்னு மட்டும் கேட்டு சொல்லுங்களேன்.
நான் உங்கள்கிட்ட போய் நீங்க அனுப்புனதை காட்டிட்டு கேட்டு சொல்றேன்.
சரிம்மா சரிம்மா, thank you.
அவங்க காவல் நிலையத்துல தான் இருக்கேன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி உங்க பணத்த அனுப்பிடுறேன்னு சொன்னாங்க. ஸோ அந்த ரூ. 3000 காசோட மதிப்பு எனக்கு நல்லா தெரியும். அதனால நான் என்ன பண்ணிட்டேன்னா, நம்மளோட நண்பர் ராவணராம்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ராவணன் பிரதர் மூலமா ரூ. 3800 நான் அவங்களுக்கு மாத்தி விட சொல்லிட்டேன். அவங்களும் மாத்தி விட்டாங்க. இவங்களும் வழக்க வாபஸ் பெற்றாங்க. அதுக்கான ஸ்கிரீன்ஷாட்டையும் எனக்கு அனுப்பிச்சு விட்டாங்க. ஏம்மா எப்பவுமே என் அக்கவுண்ட் ரெக்கவர் ஆகும் அப்படின்னு அவங்கள்ட்ட கேட்டா, அவங்க வந்து இன்னும் 2 நாள்ல உங்களுக்கு ரெக்கவர் ஆயிரும்ண்ணா, இங்க சொல்லிட்டாங்க. அதாவது சைபர் கிரைம் ஆஃபீஸ்ல சொல்லிட்டாங்க அப்படின்ட்டாங்க. அந்த வழக்க வாபஸ் வாங்குனதுக்கான ஸ்கிரீன்ஷாட்டையும் எனக்கு அனுப்பிச்சு விட்டாங்க. அதையும் அட்டாச் பண்றேன். ஸோ எல்லாமே முடிஞ்சிருச்சு. நமக்கு நம்ம அக்கவுண்ட் வந்துரும் திருப்பி அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
ஆனால் அதுக்கப்புறம் போச்சு போச்சு போச்சு, ஒரு வாரம் போச்சு, 10 நாள் போச்சு, இது வரைக்கும் அக்கௌண்ட் ரெக்கவர் ஆகலை. இன்னைக்கு நான் பேசிட்டு இருக்கிறது 26th, இன்னைக்கு வரைக்கும் எனக்கு அக்கௌண்ட் ரெக்கவர் ஆகலை. HDFC manager, அதாவது எனக்குன்னு இருக்கிற பர்சனல் மேனேஜர் ஒருத்தர் இருப்பார்ல, அவர் வந்து தெய்வாதீனமாக கால் அட்டன் பண்ணார். அவர்கிட்ட கேட்கும்போது நீங்கள் உங்கள் நியர்பை இருக்கிற பிரான்ச் எதுவாக இருந்தாலும் போங்க அப்படின்னாங்க. இல்லைங்க, நான் நிறைய டைம் நியர்பை பிரான்ச்சுக்கு போயிட்டேன், அவங்க வந்து ஹோம் பிரான்ச்சுக்கு தான் போகணும்னு சொல்கிறாங்க, ஸோ அங்கே போனால் இதாங்க சொல்லுவாங்கன்னு சொன்னேன். ஐயோ அப்படிலாம் சொல்கிறதுக்கு யாருக்கும் அதிகாரம் கிடையாது, நீங்கள் அங்கே போயிட்டு எனக்கு கால் பண்ணுங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னாங்க கெத்தா. நானும் அதே மாதிரி அவங்க நியர்பை இருக்கிற திருநெல்வேலியில் இருக்கிற HDFC பிரான்ச்சுக்கு போனேன். அங்கே போன ஃபுட்டேஜும் அட்டாச் பண்ணுறேன்.
இங்கேயே முடியாதுன்ட்டாங்க. சென்னைக்கு தான் போகணுமா? எனக்கு என்ன புரியலன்னா, நான் என்ன தப்பு பண்ணேன்? அவங்களா மிஸ்டேக்குன்னு அக்கௌண்ட்டு பணம் அனுப்பிச்சாங்க, அவங்களா கம்ப்ளைண்ட் போட்டாங்க, அவங்களா பிளாக் பண்ணிட்டாங்க. நம்மளோட கன்சர்னே இல்லாமல் ஒரு 3800 ரூபாய் காசுக்காக பிளாக் பண்ணி வைக்கிறாங்கன்னா இது என்ன வகையான இதுன்னே புரியல. பிளாக் பண்ணுறத உட்காந்த இடத்துலேருந்து அவங்க பிளாக் பண்ணிடுவாங்களாம். நாங்கள் பிளாக்கை எடுத்து விடுறதுக்கு வந்து சென்னைக்கு தான் போகணுமா, ஹோம் பிரான்ச்சுக்கு தான் போகணுமா? இப்போ என்ன, இப்போ இங்கேருந்து சென்னைக்கு போகிறதுக்கு போயிட்டு வர்றதுக்கு எனக்கு 2000 ரூபா 3000 ரூபா செலவாகும். அதெல்லாம் அவங்க தர போகிறாங்களா? 3000 ரூபா காசுக்கு நான் ஏற்கனவே அவங்க காசையும் நான் ரிட்டர்ன் பண்ணிட்டேன். அது சைபர் கிரைம்லேருந்து அந்த கம்பெனிலேருந்து வாபஸ் வாங்கிட்டாங்க. இதுக்கப்புறமும் நான் நேரில் தான் போகணுன்றாங்க. எரிச்சலாக வருது. முதல் வேலையாக இது அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணதை எடுத்து விட்டுட்டு HDFC close பண்ணேன்.
அங்கே போனேன். அங்கே போயிட்டு கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த ப்ரொசீஜரை நாங்கள் பண்ண முடியாது, எப்பவும் சொல்கிற பதில் தான், இந்த ப்ரொசீஜரை நாங்கள் பண்ண முடியாது, உங்கள் ஹோம் பிரான்ச்சுக்கு தான் நீங்கள் போய் ஆகணும் அப்படின்னாங்க. ஏம்மா, நான் எனக்கு வந்து தவறுதலாக வந்த பணம் 3800 ரூபாய், நான் அந்த பணத்தையும் திருப்பி செலுத்திட்டேன். இப்போ நான் இங்கே வந்து போகிறதுக்கே எனக்கு 1000 ரூபா செலவாயிடுச்சு. இன்னும் நான் இன்னும் சென்னைக்கு போயிட்டு வரணும்னா எனக்கு குறைஞ்சது 3000 ரூபாய் 4000 ரூபாய் செலவாகும். நான் இங்கேருந்து ஹோம் பிரான்ச்சுக்கு இதுக்காக போக முடியுமா? என்கிட்ட ஃபோனில் ஏதாவது தொடர்பு கொண்டு பேச முடியாதா அப்படின்னு கேட்டேன். வேற வழியே கிடையாது, நீங்கள் ஹோம் பிரான்ச்சுக்கு போய் தான் ஆகணும் அப்படின்ட்டாங்க. அப்புறம் நானும் வேற வழியே இல்லாமல் இன்னைக்கு கரெக்டாக இன்னைக்கு வந்து 26th ஆகுது. இன்னைக்கு நான் ஹோம் பிரான்ச்சுக்கு சென்னைக்கு வந்துட்டேன். சென்னைக்கு வந்துட்டு காலையிலேருந்து ஹோம் பிரான்ச்சில் தான் இருந்தேன். ஹோம் பிரான்ச்சில் போயிட்டு இந்த மாதிரி பிரச்சனைங்க, இந்த மாதிரி என் அக்கௌண்ட்டை பிளாக் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொன்னேன். அவங்களும் ஆமாம் சைபர் கிரைம் சைட்லேருந்து சொன்னதுனால பிளாக் ஆயிருக்கு அப்படின்னாங்க. சரி இன்னைக்கு பிரச்சனை முடிஞ்சிடும், நம்ம சைடில் இருக்க ப்ரூஃப் எல்லாத்தையும் சப்மிட் பண்ணோம்னா பிரச்சனை முடிஞ்சிடும். நாங்கள் பயோமெட்ரிக் வைக்க சொன்னாங்க, பயோமெட்ரிக் வச்சோம், எல்லாம் முடிஞ்சு. கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்லை உங்கள் அட்ரஸை நீங்கள் ஃபஸ்ட்டு சேஞ்ச் பண்ணுங்க, ஏன்னா நீங்கள் வந்து திருநெல்வேலியில் இப்போ இருக்கேன்னு சொல்கிறீங்க, தூத்துக்குடியில் இருக்கேன்னு சொல்கிறீங்க, இப்போ நாங்கள் வந்து டேரெக்டாக வந்து உங்களை விசாரணை பண்ணுவாங்க, செக் பண்ணுவாங்க, செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு 18-20 நாள் கழிச்சு தான் அக்கௌண்ட் வரும் அப்படிங்கிறாங்க. நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இது என்னோட சேலரி அக்கௌண்ட், யூடியூப் பேமெண்ட்லேருந்து எல்லாமே இந்த அக்கௌண்ட்டுக்கு தான் வரும்.
டக்குன்னு ஒருத்தங்க, நான் அவங்கள்ட்டயே கேட்குறேன். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஹோம் பிரான்ச்ல வந்து அங்க இருக்கிற அதிகாரிகிட்ட கேட்குறேன், சார் இது என்ன சார் ப்ரொசீஜர்? அட்லீஸ்ட் பணம் யாராவது தவறுதலா போட்டாங்கன்னா இப்படி உங்க அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்திருக்காமே அப்படின்னாச்சும் கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ண வேண்டாமா? எங்க கவனத்திலே இல்லாம தானே பணம் வந்திருக்குது, எங்களுக்கு தெரியாம இருந்திருக்குது. சரி அப்படி நீங்க கேட்கலனாலும் சைபர் கிரைம் ஆஃபீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்கல்ல, அப்ப கம்ப்ளைண்ட் பண்ணும்போது என்னப்பா உன் அக்கௌண்ட்டுக்கு இப்படி காசு வந்திருக்காமே உனக்கு தெரியுமா? சைபர் கிரைம்ல என் நம்பர் எடுக்க முடியாதா? இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்ல பேங்க் ஸ்டேட்மெண்ட்ல எல்லாத்துலயுமே என் நம்பர் இருக்கு. இல்லையா அவங்களே ஜிபேல தான் போட்டு விட்டுருக்காங்க, அவங்கள்ட்டயே நம்பர் இருக்கு. இத்தனை வழி இருக்கும்போது அவங்க இஷ்டத்துக்கு டக்குன்னு பிளாக் பண்ணி விட்டாங்கன்னா நாங்க இப்படி வேலையை விட்டுட்டு அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு இருக்கணுமா? 20 நாள் ஆகுன்றாங்க. இப்போ பேங்க்ல வந்து 20 நாள் ஆகுன்றாங்க. இப்போ நான் வந்து இதனால நான் கோவத்துல அவங்கள்ட்ட கேட்கறேன், இப்படி வந்து நீங்க சொல்ற மாதிரி பார்த்தா அப்ப நானும் உங்களுக்கு ஒரு 100 ரூபாய் அனுப்பிச்சு விட்டுட்டு உங்க அக்கௌண்ட் பிளாக் பண்ணணும்னா பண்ணிடலாமான்னு கேட்கறேன். பண்ணிடலாம் அப்படின்னு அசால்ட்டா சொல்றாங்க. அப்படின்னா என்னங்க இது? இப்போ நான் வந்து அம்பானி அதானி யாரோ ஒருத்தர் பெரிய ஆளு அக்கௌண்ட்டுக்கு ஒரு 100 ரூபாய் அனுப்பிட்டு நான் ஆன்லைன்ல சைபர் கிரைம்ல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன்னா அவங்க அக்கௌண்ட் பிளாக் பண்ணிடுவீங்களா? ஒரு வார்த்தை கூட கால் பண்ணி இந்த மாதிரி தவறுதலா உங்க அமௌண்ட் வந்துருச்சுங்க, நீங்க திருப்பி அனுப்புறீங்களா, இல்ல அனுப்ப முடியாதுன்னு சொல்லிட்டா நீங்க பிளாக் பண்ணுங்க. இல்ல பிளாக் பண்ணிட்டாச்சும் அட்லீஸ்ட் கால் பண்ணி இந்த மாதிரி வந்திருக்குது அதனால உன் அக்கௌண்ட்டை பிளாக் பண்ணிட்டேன், நீ அமௌண்ட் அனுப்பிச்சு விடு நான் உனக்கு அன்பிளாக் பண்றேன் அப்படின்னா சொல்லுங்க. உங்க இஷ்டத்துக்கு டக்குன்னு பிளாக் பண்ணி விடுறதுக்கு இது என்ன ப்ரொசீஜர்? நீ அவங்கள்ட்ட கேட்கும்போது சொன்னாங்க, இல்ல எப்படின்னா நாங்க வந்து அவங்களுக்கு அலர்ட் கொடுத்த மாதிரி ஆயிரும், அவங்க வந்து ஒரு சுதாரிப்பாயிருவாங்க அப்படின்னாங்க. சரி சுதாரிப்பு ஆகக்கூடாதுன்னு நீங்க பிளாக் பண்றீங்க, ஓகே பிளாக் பண்ணிட்டீங்கல்ல, அதுக்கப்புறம் கால் பண்ணி உன் அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்காமே நீ எப்படா கேட்காம இருக்கலாம் அப்படின்னா கேளுங்க. அப்படி கூட கேட்க மாட்டீங்கன்னா, அப்படி கூட கேட்காம நீங்க பாட்டுக்கு பிளாக் பண்ணி விட்டுட்டு நீ உன் பாட்டுக்கு சென்னை உனக்கு ஹோம் பிரான்ச் எங்கெங்க இருக்கோ அங்கங்கெல்லாம் அலை அப்படின்னு சொல்லிட்டு அலைய விட்டுட்டு இருந்தீங்கன்னா இந்த ப்ரொசீஜர் எனக்கு சுத்தமா தெரியல. இதுதான் ப்ரொசீஜரா? உங்களுக்கு குழப்பாம நான் கரெக்டாக கேட்குறேன். எனக்கு ஒருத்தங்க 3800 ரூபாய் காசு அனுப்பிச்சு விட்டதுக்காக ஒருத்தங்க என்னோட கன்சர்னே இல்லாம என் அக்கௌண்ட்டை பிளாக் பண்ண முடியும்னா அவங்க மேலதான் தவறு இருக்கு. நான் வந்து அவங்க அனுப்ப சொல்லல, அவங்களும் எனக்கு அனுப்பணும்னு அனுப்பல, யாருக்கோ அனுப்புறேன்னு சொல்லிட்டு எனக்கு அனுப்பி விட்டுருக்காங்க. அப்ப அவங்க மேலதான் தவறு இருக்கு. அப்ப அவங்க ஈஸியா பிளாக் பண்ணிடுவாங்கன்னா இதே மாதிரி நான் யார் அக்கௌண்ட்டை நினைச்சாலும் பிளாக் பண்ண முடியுமா? யாருக்காவது ஒரு 100 ரூபாய் காசு அனுப்பிச்சு விட்டுட்டு நான் அவங்களோட அக்கௌண்ட்டை பிளாக் பண்ண நினைச்சா முடியுமா? இது வந்து எனக்கு தெரியல, தெரியாதனால கேட்கறேன். இது HDFC பேங்க்ல மட்டும்தான் இப்படியா, இல்லைன்னா மற்ற பேங்க்லயும் இதான் ரூலா அப்படின்றது சொல்லுங்க. அவங்க கேட்டதுக்கு RBI ரூலுன்னாங்க. அப்படின்னா எல்லா பேங்க்குக்கும் இதே ரூல் தான், எல்லா பேங்க்கும் இதே ரூல் தானா? அப்ப நம்ம யார் அக்கௌண்ட்னாலும் அக்கௌண்ட் நம்பர் மட்டும் தெரிஞ்சா போதும், உங்களுக்கு காசு அனுப்பிச்சு விட்டு அவங்க அக்கௌண்ட்டை பிளாக் பண்ணிடலாமா?
இப்போ வந்து சென்னையிலேருந்து டேரெக்டாக திருநெல்வேலியில் இருக்கிற HDFC bank வந்தோம். இங்கேயும் இப்போ மறுபடியும் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்கள் இங்கே நாங்கள் அட்ரஸும் சேஞ்ச் பண்ணி கொடுக்க முடியாது, நீங்கள் மறுபடியும் ஹோம் பிரான்ச்சுக்கு தான் போகணும் அப்படின்ட்டாங்க. இப்போ நான் சைபர் கிரைம் சைடில் விசாரிக்கும் போது டேரெக்டாக தென்காசி சைபர் கிரைமுக்கே வர சொல்லி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு என்ன புரியலன்னா, ஒருவேளை அவங்க
இதே மாதிரி நார்த் இந்தியாவிலேருந்து கேஸ் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம இங்கேருந்து நார்த் இந்தியாவுக்கு போக வேண்டியிருக்குமா, வேறு எங்கேயாவது இருந்து கேஸ் கொடுத்தாங்கன்னா அங்கே தான் போக வேண்டியிருக்குமா அப்படின்னு தெரியல. இப்போ தென்காசி ஸ்டேஷனில் போயிட்டு என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. இப்போ திருநெல்வேலியில் இருக்கோம், திருநெல்வேலியிலேருந்து மறுபடியும் தென்காசி போக போகிறோம். எனக்கு என்ன புரியலன்னா இதில் நான் என்ன மிஸ்டேக் பண்ணேன்னு தான் தெரியல. அவங்களா காசு அனுப்புனாங்க, அவங்களா அலைய விட்டாங்க. இப்போ 20 நாள் அலைஞ்சிட்டு இருக்கிறோம், இன்னும் எங்களுக்கு முடிவு கிடைக்கல. இன்னும் 20 நாளுக்கு மேலே அக்கௌண்ட் ரெக்கவர் ஆகாதுன்றாங்க. இன்னைக்கு யூடி பேமெண்ட் வர வேண்டியது அந்த 30,000 ரூபா, அந்த 30,000 ரூபாயும் வந்துருச்சு. அதையும் எடுக்க முடியாமல் நிலைமையில மாட்டிகிட்டு இருக்கோம்.
இந்த இடத்துல நம்ம வந்து தென்காசி சைபர் கிரைம் பற்றி சொல்லி ஆகணும். ஏன்னா எல்லாமே நம்ம நெகட்டிவாக அவங்க வேலை செய்யலை, இவங்க வேலை செய்யலை அப்படின்னு தான் நம்ம நிறைய சொல்லிட்டு இருந்தோம். வேலை செய்யலை, அதான் உண்மை. அதை மட்டும் தான் பாயிண்ட் பண்ணி சொல்லிட்டு இருந்தோம். இந்த இடத்துல பாசிட்டிவாக ஒரு விஷயம் நடந்துச்சு. வேறு ஆப்ஷனே இல்லை, நம்ம தென்காசி சைபர் கிரைம் காவல் நிலையத்துக்கு போனால் தான் நமக்கு சொல்யூஷன் அப்படின்னு தெரிய வந்ததுக்கப்புறம் திருநெல்வேலியிலேருந்து அப்படியே தென்காசி போனோம். நான் நிஜமாக மனசார சொல்கிறேன், இத்தனை சோம்பேறித்தனமான ஆஃபீஸர்களுக்கு மத்தியில் தென்காசி காவல் நிலையத்தில், தென்காசி சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் ரொம்பவே குயிக்காக வேலை முடிஞ்சிச்சு. போன உடனே அவங்க வந்து என் பக்கம் நியாயம் இருக்கா, நான் தப்பு பண்ணியிருக்கேனா இல்லையா அப்படின்றத மட்டும்தான் இன்வெஸ்டிகேட் பண்ணாங்க. அப்புறம் சில டாக்குமெண்ட்ஸும் செக் பண்ணாங்க. எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம சைடில் மிஸ்டேக் இல்லை, அவங்க தான் தவறுதலாக அனுப்பியிருக்காங்க, அது வந்து ஃபேக்கான சாரி இல்லீகலான பணம் எதுவுமே இல்லை அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் உடனடியாக டீஃப்ரீஸ் பண்ணுறதுக்கான நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னாங்க. சொன்னது மட்டும் இல்லாமல் சீக்கிரமாக வேலையை முடிச்சுட்டு எங்களை அமுச்சு விட்டுட்டு ஆக்ஷன் எடுத்து உடனடியாக அந்த அக்கௌண்ட்டை டீஃப்ரீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஹோம் பிரான்ச்சுக்கு மெயிலும் அனுப்புனாங்க. மெயில் அனுப்பி அப்புறம் 2 நாளுக்கு அப்புறம் ஆக்ஷன் எடுக்கலை அப்படிங்கிறதுக்காக மறுபடியும் ரிமைண்டரும் அனுப்புனாங்க. அந்த அளவுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுத்து கொடுத்தாங்க. ஸோ இந்த டைமில் நான் தென்காசி சைபர் கிரைம் காவல் நிலையத்துக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஆனால் தென்காசி சைபர் கிரைமுக்கு நாங்கள் போன ஃபுட்டேஜ் அப்புறமா அங்கேருந்து வெளியில் வந்த ஃபுட்டேஜ் மட்டும் தான் எடுத்திருந்தோம். உள்ளே உங்களுக்கு வீடியோ எடுக்கக்கூடாது, உங்களுக்கே தெரியும். வெளியில் வந்ததுக்கப்புறம் நான் அங்கே நடந்தது எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ எடுத்திருந்தேன். மிஸ்டேக்கன்லி அந்த வீடியோ டெலீட் ஆயிடுச்சு, ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சுல. தென்காசி காவல் நிலையத்தில் முறையாக நடவடிக்கை எடுத்தாங்க. அப்போ தான் எனக்கு புரிஞ்சிச்சு, நான் என்னடா 3800 ரூபாய் காசுக்காக உடனே நம்ம அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லி சைபர் கிரைம் மேலேயுமே எனக்கு ஒரு சின்ன மனஸ்தாபம் இருந்துச்சு. இப்போ தான் புரிஞ்சிச்சு, அவங்க எல்லா நடவடிக்கையுமே உடனடியாக எடுக்கிறாங்க. அதாவது அந்த பர்சன் வந்து கம்ப்ளைண்ட் பண்ண உடனே எவ்வளோ குயிக்காக நடவடிக்கை எடுத்து என்னோடய அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணாங்களோ அதே மாதிரி நான் போய் இப்போ இன் பர்சனாக அப்பியர் ஆகி நான் வந்து என் மேலே அது தப்பு இல்லை அப்படின்னு நான் ப்ரூவ் பண்ணதுக்கப்புறம் உடனடியாக டீஃப்ரீஸ் பண்ணுறதுக்கான நடவடிக்கை எடுத்தாங்க. So cyber crime Tenkasi cyber crime காவல் நிலையத்துக்கு ரொம்ப நன்றி. இது மூலமாக நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, உங்களுக்கு அக்கௌண்ட் இந்த மாதிரி ப்ராப்ளம் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் முதல்ல அணுக வேண்டியது சம்மந்தப்பட்ட காவல் நிலையம் தான். ஆனால் உங்களோட ஹார்ட் லக், அந்த காவல் நிலையம் மேபி வட இந்தியாவில் இருக்கலாம், இல்லை உலகத்தில் எங்கே வேணாலும் இருக்கலாம். ஆனால் நீங்கள் கண்டிப்பாக அங்கே போனால் தான் இதுக்கான சொல்யூஷனோட ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே எடுத்து வைக்க முடியும். இது தெரியாமல் தான் நான் வந்து பல இடங்களுக்கு அலைஞ்சிட்டு இருந்தேன். அதாவது என்னோட ஹோம் பிரான்ச்சுக்கு, திருநெல்வேலிக்கு அப்படி இப்படின்னு மாறி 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 அலைஞ்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா தான் தெரிஞ்சிச்சு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே காவல் நிலையம், சம்மந்தப்பட்ட காவல் நிலையத்துக்கு தான் போகணும் அப்படின்னு. அதுக்கப்புறம் நடக்கிறது எல்லாமே உங்கள் பேங்க்கோட கையில் தான் இருக்குது. நீங்கள் ஒரு நல்ல பேங்கை சூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா, கரெக்டாக கஸ்டமரை மதிக்கக்கூடிய ஒரு பேங்கை சூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வேலை ஈஸியாக நடக்கும் அண்ட் டக்கு டக்குன்னு முடியும், உங்கள் மேலே தவறு இல்லாத பட்சத்தில். ஒருவேளை என்னைய மாதிரி ஒரு தவறான பேங்கை சூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இப்படி தான் சுற்றி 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 அலைய விடுவாங்க. இன்னைக்கு வந்து மார்ச் 13ஆம் தேதி, இன்னைக்கு வரைக்கும் நான் அலைஞ்சிட்டு தான் இருக்கேன். இன்னைக்கு வரைக்கும் என்னால் என் அக்கௌண்ட்டை ரெக்கவர் பண்ண முடியல. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அக்கௌண்ட் அவ்வளோதான், இனிமேல் கிடைக்கவே கிடைக்காது, நீங்கள் வேறு அக்கௌண்ட் போகிறது தான் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. யூடியூப்பில் சில வீடியோஸ் பார்த்தேன். இப்போ என் அக்கௌண்ட்டில் வந்து ஒரு 35,000 ரூபாய் காசு இருக்குது. அது எனக்கு ரொம்ப பெரிய அமௌண்ட் தான். ஆனால் சில பேர் விவசாய கடன் வாங்கி வச்சுருப்பாங்க, சில பேர் வேறு ஏதாவது ஒரு வகையில் பெரிய அமௌண்ட் வாங்கி வச்சுருப்பாங்க. அவங்களாம் என்ன பண்ணுவாங்க?
கிருஷ்ணாபுரம், திருநெல்வேலி பக்கத்தில் இருக்க கிருஷ்ணாபுரம் பிரான்ச்சில் போயிட்டு, அதுதான் எனக்கு நியர்பை இருக்கிற ஹெச்டிஎஃப்சி பிரான்ச். அதாவது நான் இருக்கிறது தென் திருப்பறை அப்படிங்கிற ஊர். இங்கேருந்து நியர்பைன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணாபுரம் பிரான்ச் தான். கிருஷ்ணாபுரம் பிரான்ச்சில் போயிட்டு சொன்னோம், இந்த மாதிரி அக்கௌண்ட்டுக்கு வெரிஃபை பண்ணுறதுக்காக உங்கள்கிட்ட சொல்ல சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும்ல, நம்ம சென்னையில் போய் கேட்கும்போது உங்களுக்கு நியர்பை இருக்கிற பிரான்ச்சுக்கு போங்க, அங்கே போயிட்டு சொன்னீங்கன்னா தான் அங்கேருந்து வெரிஃபை பண்ணுறதுக்கு ஆள் வருவாங்க வீட்டுக்கு, வெரிஃபை பண்ணதுக்கப்புறம் அக்கௌண்ட் சரியாயிரும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நான் வந்து கிருஷ்ணாபுரம் பிரான்ச்சில் போய் கேட்டேன். அங்கே வந்து ரெஸ்பான்ஸ் ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. சென்னையில் நம்மள்ட்ட சொன்ன அந்த அதிகாரிக்கு கால் பண்ணி கொடுத்தேன். அவங்களும் பேசினாங்க. அவங்க நம்ம நிலைமை எல்லாத்தையும் எடுத்து சொன்னாங்க. இவர் எல்லாத்தையும் கேட்டுட்டு லாஸ்ட்டில் எங்கள்கிட்ட ஒரே ஒரு மேன் பவர் தான் இருக்குது, நீங்கள் திருச்செந்தூர் போக வேண்டியதானே, ஏன் இங்கே வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி தான் கிருஷ்ணாபுரம் பிரான்ச்சில் பேசினாங்க. அப்புறம் நாங்கள் சரி நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு வச்சுட்டாங்க. 2 நாளில் ஆள் வருவாங்க அப்படின்னாங்க. இன்றைக்கி 3வது நாள், இன்றைக்கி வரைக்கும் ஆள் வரல. நான் இதனால் எனக்கு என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சென்னையில் எனக்கு ஷூட்டு இருக்குது. 3 நாளைக்கு முன்னாடியே போக வேண்டியது. ஆனால் ஒரு நாள்னே ஒரு நாள்னேன்னு கெஞ்சி கெஞ்சி இவ்வளோ நாளாக போக முடியாமல் ஆயிடுச்சு. ஏன்னா நான் போனதுக்கப்புறம் இங்கே வெரிஃபை பண்ணுறதுக்கு வந்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, மறுபடியும் ரொம்ப நாள் டிலே ஆகுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கே வீட்லேயே இருக்கேன். இன்னும் வெரிஃபை பண்ணுறதுக்கு வரவே இல்லை. எப்போ வருவாங்கன்னு தெரியல. இதனால் என்னோடய வேலை மட்டும் இல்லாமல் என்னை சார்ந்து ஷூட்டுக்கு வந்தவங்க நிறைய பேரோட வேலை அப்படியே பாதிக்கப்பட்டு அப்படியே நிற்கிது. என்னோட ஒருத்தன் சுயநலத்துக்காக அந்த மொத்த டீமும் அப்படியே நிற்கிது. இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த ஹெச்டிஎஃப்சி அக்கௌண்ட் க்ளோஸ் ஆகிருக்கிறனால தான். எனக்கு ஒரே ஒரு பேங்க் அக்கௌண்ட் தான் இருக்குது. அதனால தான்.
இன்றைக்கும் திருநெல்வேலி பக்கத்தில் கிருஷ்ணாபுரம் பிரான்ச்சுக்கு போனோம். இன்றைக்கும் அதே தான். ஒரு வாரம் கழித்து போயிருக்கோம். 2 நாளில் வந்து நாங்கள் உங்களுக்கு வெரிஃபிகேஷன் முடிச்சு கொடுக்குறோன்னு சொன்னாங்க. ஒரு வாரமாக எங்கேயும் வேலைக்கு எங்கேயுமே போக முடியாமல் வீட்டிலேயே உட்காந்துருக்கிறேன். ஒரு வாரம் கழிச்சு இன்றைக்கி போயிருக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு ஆஃபீஸர் என்ன சொன்னார்னா, நாங்கள் வந்து இப்போவே உங்கள் கூட வந்து வெரிஃபிகேஷன் பண்ணி தரேன் அப்படின்னாங்க. இன்னொருத்தர் வெளியில் போயிட்டு ஃபோன் பேசிட்டு வந்தார். அவர் வந்துட்டு நீங்கள் திருச்செந்தூருக்கு மாற்றி கேளுங்க, ஏன்னா அதுதான் உங்களுக்கு பக்கம் அப்படிங்கிறாரு. என் கண்ணு முன்னாடியே சென்னையில் இருக்கிற பிரான்ச் மேனேஜருக்கு கால் பண்ணி பேசிட்டு எங்களுக்கு இங்கேருந்து 45 கிலோமீட்டர் அப்படிங்கிறாரு. நான் உங்களுக்கு இதை சைடில் போடுறேன். கிருஷ்ணாபுரம் HDFC பேங்க்லேருந்து என் வீட்டு வரைக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ்ன்றதை நான் சைடில் போடுறேன். 45 கிலோமீட்டர் மனசாட்சி எல்லாம் போய் பேசுகிறாங்க. இப்படி வேலைக்கு மாற்றப்பட்டவங்க எதுக்கு வேலைக்கு வரணும்? அவங்க வந்து ஓப்பனாக சொல்கிறாங்க, எங்களுக்கு வந்து மேன் பவர் ஒரே ஒரு மேன் பவர் தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்புறம் எதுக்கு கிருஷ்ணாபுரத்தில் ஒரு பிரான்ச்சுன்னு கொடுக்கணும்? HDFCக்கு ஒரு வெரிஃபிகேஷனுக்கு, அதுவும் இப்போ என் மேலே ஏதாவது தப்பு இருந்தால் பரவாயில்ல, யாரோ ஒருத்தங்க அக்கௌண்ட்டை மாற்றி அனுப்புனதுக்கு நான் இன்னைக்கு வரைக்கும் அலைஞ்சிட்டு இருக்கிறேன். இந்த மாதிரி இஷ்யூக்கு கூட ஒருத்தர் வந்து வெரிஃபிகேஷன் பண்ண கூட சரி அப்படின்னாலும் நான் நேர்லயே வரல, என்கிட்ட என்ன வெரிஃபிகேஷனோ அதை நேர்லயே பண்ண வேண்டியதானே. அட்ரஸ்க்கு தான் வருவீங்கன்னா அட்ரஸ்க்காவது வரணும். 1 வீக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், ஒரு ஆக்ஷன் இல்லை. இப்போ நான் மறுபடியும் கிருஷ்ணாபுரம் பிரான்ச்சுக்கு கூப்பிட்டு அவங்க திருச்செந்தூர் மாத்துறதுக்கான வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. என்னதான் பண்றது? இப்படி அவங்க ஆள் ஆளுக்கு அலைய விட்டுட்டே இருந்தாங்கன்னா இப்போ இது வரைக்குமே நான் 15,000 ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணிட்டேன். இது யார் தருவா? அதுவும் நான் போக வர செலவு மட்டும், இன்னும் சாப்பாடு அங்கே இதுக்காக போயிட்டு நான் அலைஞ்சது எல்லாத்தையும் சேர்த்தேன்னா எவ்வளோ 20,000 ரூபாய்க்கு மேலே நான் செலவு பண்ணியிருக்கிறேன். இதெல்லாம் யார் தருவா? 3800 ரூபா காசையும் நான் திருப்பி அனுப்பிட்டேன். அனுப்பி சைபர் கிரைம்லையும் இதுக்காக தென்காசி சைபர் கிரைமுக்கும் போயிட்டேன். என்னதான் பண்ணுறது? இன்னும் தென்காசி சைபர் கிரைமுக்கும் போயிட்டு அவங்களும் நாங்கள் உடனே பண்ணித்தரோம்னு உண்மையிலே தென்காசி சைபர் கிரைமுக்கு நான் மனசார நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா போன உடனே என்னோட சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு உடனே ஆக்ஷன் எடுத்து உடனே அங்கேருந்து மெயில் அனுப்பி எல்லா ஆக்ஷனும் உடனே உடனே எடுத்தாங்க. கண்டிப்பாக நான் தென்காசி காவல் நிலையத்துக்கும் கடமைப்பட்டிருக்கேன். ஆனால் இந்த பேங்க்ல இருக்கிறவங்க சுத்த சோம்பேறியா இருக்காங்க. ஒரு வேலை ஆகிறது கிடையாது. கேட்டால் இங்கேருந்து அங்கே மாற்றுங்க, அங்கேருந்து இங்கே மாற்றுங்கன்னு சும்மா டைவர்ட் பண்ணுறது தான். இதே லோனு அப்படி இப்படின்னு வரட்டும், எப்படியாவது அந்த பேங்க்ல எடுக்க வைக்கணுங்கிறதுக்கு என்னென்ன உண்டோ அதான் நம்ம கடன்காரனா மாத்துறதுக்கு என்னென்ன வேலை உண்டோ எல்லாம் பார்ப்பாங்க. இதுவே நம்ம ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்தால் ஒரு இதுவும் ரெஸ்பான்ஸ் பண்றது கிடையாது. சத்தியமாக HDFC bank நான் இது வரைக்கும் இப்பெல்லாம் நினைச்சதே கிடையாது. நான் என்னோட பேங்க் ரொம்ப கரெக்டாக இருக்குன்னு நினைச்சிட்டு இருந்தேன். யாரோ ஒருத்தங்க அனுப்பின மிஸ்டேக்கு நம்ம கஸ்டமர் பாதிக்கப்படுறாங்களேன்ற ஒரு இது கூட இருக்காதா அவங்களுக்கு? வெறியாவது. அதுவும் பேங்க்ல வேலை பார்க்குற எம்ப்ளாயிஸ் தான் சொல்லணும், சுத்த சோம்பேறியா இருக்காங்க. அதுவும் சென்னையில இருக்கிற பிரான்ச் மேனேஜர் இருக்காரு பாருங்க, அவர் கூட என்னோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு அவரால் என்னென்ன ஃபேவர் பண்ண முடியுமோ எல்லாம் பண்ணாரு. இங்க நம்ம ஊர் சைட்ல இருக்காங்க பாருங்க. நான் வந்து இங்க கார்லயே கூட நான் செலவு பண்ணி கூட கூட்டு போயிருவேன். கூட்டு வந்துட்டு அந்த வெரிஃபிகேஷன் மட்டும் பண்ணிட்டு அனுப்புறதுக்கு உங்களுக்கு அவ்வளோ மாச்சல் வருது அந்த இடத்த விட்டு நகல்றதுக்கு. அதுக்கு தானே ஒருத்தர் வச்சிருக்கீங்க. ஒரு மேன் பவர் தான் இருக்குன்னா 1 வீக்கா இருக்குல்ல, 1 வீக்கா 7 பேர் வீட்டுக்கு நீங்க அலைஞ்சிங்களா? இல்ல இல்ல, 1 வீக் டைம் இருக்குல்ல. நான் வந்து 2 நாள்ல வந்து சொல்றேன். நீங்க 2 நாளுங்கிறது 3 நாள் 4 நாள் 1 வீக் ஆயிடுச்சு. நான் எந்த வேலைக்கு வேலை வெட்டிக்கும் போக முடியாம இருக்கேன், ஷூட் போக முடியாம இருக்கேன். இதே மாதிரி சரி, நீங்க என் வேலையை வேலையாவே மதிக்க மாட்டீங்க விடுங்க. இதே மாதிரி எத்தனை பேர் இருப்பாங்க, எத்தனை பேர் வேலை வெட்டிக்கு போக முடியாம இருப்பாங்க. அன்றாட கூலிக்காரங்க என்ன பண்ணுவாங்க? ஒரு மாசத்துக்கு இப்ப நான் வந்து ஒரு மாச சம்பளம் வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன். நான் வாரத்துக்கு 7 நாள், சாரி மாசத்துல நான் 7 நாள் இப்படி இதை மாதிரி லீவ் போட்டு உட்காந்தேன்னா என் வேலை என்ன ஆகும்? இவங்க பேங்க் எப்போ வருவாங்கன்னு சொல்லிட்டு நான் லீவ் போட்டு உட்காந்துருக்க முடியுமா?
நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கும் இந்த நிலமை வரும். அப்போ தான் நான் ஏன் இவ்வளோ கத்துறேங்கிறது புரியும். எந்த தப்புமே பண்ணாமல் எல்லா தண்டனையும் அனுபவிச்சுட்டு இருக்கேன் எல்லா விஷயத்துலையுமே.
இப்போ என்னன்னா, இப்போ எனக்கு மார்ச் 3ஆம் தேதி என்னோட பர்த்டே வருது. அதுக்கு வந்து நான் ஆசிரமத்துக்குலாம் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். உங்களுக்கே தெரியும், ஆசிரமத்துக்குலாம் பண்ணணும்னா நம்ம முன்னாடியே புக் பண்ண வேண்டியிருக்கும். ஒரு 1 வீக் முன்னாடியே நம்ம புக் பண்ண வேண்டியிருக்கும். நம்ம அட்வான்ஸ் காசாக ஏதாவது கொடுக்க வேண்டியிருக்கும். ஒரு ரூபா காசு என்னால் கொடுக்க முடியல. எங்கேயுமே எதுவுமே பண்ண முடியல. நான் ஒரு டிரான்சாக்ஷன் பண்ணனாலும் கையில தான் காசு எடுத்துகிட்டு போகிறேன். அதுவுமே இப்போ என் அக்கௌண்ட் லாக்கில் இருக்கிறதுனால யார்கிட்டயாவது கடன் வாங்கி கடன் வாங்கி கடன் வாங்கி கிட்டத்தட்ட 15 நாளாக சமாளிச்சிட்டேன். இப்போ அவங்க இன்னும் 20 நாள் ஆகுன்றாங்க. ஒரு மாசத்துக்கு ஒருத்தன் அவன் அக்கௌண்ட்டே யூஸ் பண்ணாமல் எங்கேயாவது கடன் வாங்கி கடன் வாங்கி கடன் வாங்கி எப்படி சமாளிக்க முடியும்? அதுவும் இப்போ நான் வந்து நமக்கு எடிட்டர் இருக்காங்க, நம்ம சேனலுக்குன்னு ஒர்க் பண்ணுற நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாத்துக்கும் நம்ம காசு கொடுக்க வேண்டியிருக்கும். இதுக்கெல்லாம் நாங்கள் எங்கே போவோம்? ஒரு 1 லட்ச ரூபா, ஒரு 1.5 லட்ச ரூபா கடன் வாங்கிட்டேன். நீங்கள் அதுக்கப்புறம் அந்த அக்கௌண்ட் சரி பண்ண முடியலன்னு சொல்லிட்டீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்? இப்போ எனக்கு அடுத்த மாதம் யூடியூப் பேமெண்ட்டும் அந்த அக்கௌண்ட்டில் தான் வரும். அதுக்கப்புறம் இப்போ நான் ஒரு ப்ரொமோஷன் பண்ணியிருக்கிறேன். அந்த ப்ரொமோஷனில் பாக்கி அமௌண்ட் வர வேண்டியிருக்கு. அதுக்கும் நான் பாதி அமௌண்ட் அதில் தான் வாங்கியிருக்கேன். ஸோ மீதி அமௌண்ட் அதில் தான் அனுப்புவாங்க. இதில் வேற நான் இந்த இடத்துல சொல்லாம விட்டேன். அந்த சிஸ்டர் சொல்லியிருந்தேன்ல, அந்த காசு அவங்களுக்கு எவ்வளோ முக்கியம்னு மதிச்சு தான் நம்மளும் அந்த காசு நம்ம அக்கௌண்ட் ரெக்கவர் ஆகிறதுக்கு முன்னாடி திருப்பி அனுப்பிட்டோம். அதுக்கப்புறம் அவங்க சொன்ன பதில் எப்படி இருந்துச்சு தெரியுமா? அதான் காசு வாங்குற வரைக்கும் அவங்க அப்படி பேசினாங்க. காசு வாங்கினதுக்கப்புறம் பேசின டோனே வேற. வீடியோ போடணும்னா போட்டுக்கோங்க, ஓகே போட்டுக்கோங்க அப்படின்ட்டாங்க. கொஞ்சம் கூட ஒரு மனசாட்சி இல்லாமல் நம்மளை நம்பி நம்மளை கிட்ட காசு அனுப்பிச்சாரு, அவரோட அக்கௌண்ட்டை நம்ம தானே பிளாக் பண்ணோம் கம்ப்ளைண்ட் பண்ணி, அப்போ நம்ம தானே ரெக்கவர் பண்ணுறதுக்கு பொறுப்பு. எதுவுமே இல்லை. அவங்க இஷ்டத்துக்கு பிளாக் பண்ணாங்க, அவங்க அமௌண்ட் வாங்கினாங்க, அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டாங்க. சரி, அவங்களையும் சொல்லி குறை இல்லை, அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்களோ தெரியாது. அதனால நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, நிறைய பேருக்கு இந்த இன்சிடென்ட் இந்த மாதிரிலாம் நடக்கிறது தெரியாமல் இருக்கும். உங்கள் அக்கௌண்ட்டுக்கு ஏதாவது காசு வந்துச்சுன்னா நீங்கள் தான் பொறுப்பு. யாராவது ஏதாவது அனுப்புகிறாங்களான்னு பார்த்துட்டே இருங்க. ஏன்னா உங்கள் அக்கௌண்ட் யாராவது பிளாக் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா ஈஸியாக அப்படி இந்த மாதிரி பிளாக் பண்ணிடுவாங்க. இன்னும் நான் என் அக்கௌண்ட் ரெக்கவர் ஆகலை. HDFC bank users யாராவது இருந்தீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிருக்கீங்கன்னா சொல்லுங்கள். இல்லை அதர் பேங்க் யூஸராக இருந்தாலும் உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை நடந்திருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். அண்ட் முக்கியமாக நான் கேட்டது தான், இந்த மாதிரி லீகலாக இந்த ப்ரொசீஜர்லாம் இருக்கா? உண்மையிலேயே யார் அக்கௌண்ட்லையா நம்ம பிளாக் பண்ணணும்னு நினச்சா அவங்களுக்கு ஒரு அமௌண்ட் அனுப்பிச்சிட்டு நம்ம தவறுதலாக அனுப்பிட்டோம், அவங்க அக்கௌண்ட்டை பிளாக் பண்ணுங்கன்னு சொன்னால் பிளாக் பண்ணிடுவாங்களா? எந்த ஒரு இது கேள்வியுமே இல்லாமல்.
இந்த சூழ்நிலையை புரிஞ்சுக்கோங்க. இதே மாதிரி நிலைமை நாளைக்கு உங்களுக்கும் வரலாம். நீங்கள் எந்த தப்புமே பண்ணியிருக்க மாட்டீங்க. திடீர்னு உங்களுக்கு ஒருத்தர் 100 ரூபா அனுப்பிட்டு அவங்க பிளாக் பண்ணணும்னு நினச்சா பிளாக் பண்ணிடலாம் போல். ரொம்ப கஷ்டமாக இருக்குது நிஜமாக. ஏதாவது நம்ம ஏதாவது மிஸ்டேக் பண்ணி அதனால ஒரு பிரச்சனை அப்படின்னா தெரியாது. நமக்கு நடக்கிற பிரச்சனை எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நம்ம எதுவுமே பண்ணாமல் அதுவாக தான் நடக்குது. இதுவும் அதில் ஒன்று. என்றைக்கு எனக்கு அக்கௌண்ட் சரியாக போகுதுன்னு தெரியல. இந்த வீடியோ மூலமாக நான் உங்கள்கிட்டலாம் சொல்லிக்கிறது, உங்களுக்கும் நாளைக்கு இந்த நிலமை வரலாம். என்ன சொல்யூஷன்னே தெரியல. நம்ம எப்படி நம்ம அக்கௌண்ட்டில் எவ்வளோ எவ்வளோ காசு வருதுன்னு எப்படி பார்த்துட்டே இருக்கணுமானே தெரியல.
உங்கள்கிட்ட நான் கெஞ்சி கேட்டுக்கிறது ஒரே ஒரு விஷயந்தான். இந்த வீடியோவை யாராவது அட்வொகேட் பார்த்தாலும் சரி, இல்லை லீகலாக இதை பற்றி விவரம் தெரிஞ்சு யார் பார்த்தீங்கனாலும் சரி, இந்த மாதிரி நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது எனக்கு உதவுதோ இல்லையோ, என்னைய மாதிரி யாரும் பாதிக்கப்படாமல் இருக்கிறதுக்கு நிறைய பேருக்கு உதவும். உங்களோட கமெண்ட்ஸில் எது வேல்யூபிளான கமெண்ட்ஸோ அதை நான் பின் பண்ணி வைக்கிறேன். நன்றி. இன்னொரு விலாகில் பார்ப்போம். நான் வந்து அக்கௌண்ட் சரியாயிரும் அப்புறம் தான் கம்ப்ளீட் பண்ணணும்னு நினச்சேன். அக்கௌண்ட் சரியாக ஆகாது போல் 1 மந்த்தாக வெயிட் பண்ணிட்டேன். அதனால இந்த விலாகை இப்படியே முடிக்கிறேன். அக்கௌண்ட் சரியாயிடுச்சுன்னா நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். உங்கள் சிரிப்புக்கு சொந்தக்காரங்க எல்லாருக்கும் நன்றி. என்றும் RasigargalinRasigan.